அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் Aadithya Swarna Lakshmi பேசுறேன். இந்த பதிவு குரோதி வருடத்திற்குரிய விருச்சிக ராசி லக்னத்திற்கான சிறப்பான பலன்களை காணவிருக்கிறோம். விருச்சிக ராசிக்கு இந்த வருடம் வந்து ரொம்ப அருமையான வருடம். விருச்சகம் வீறு கொண்டு எழும். மா அர்த்தாஷ்டம சனியில் அல்ல அல்லல் பட்டு கொண்டிருக்கிறோம். எங்களை போய் வீறு கொண்டு எழுவோம்னு சொன்னா எங்களுக்கே வந்து நம்ப முடியலம்மா அப்படின்னு நிறைய பேர் கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. நிறைய பிரச்சனைகள், கடன் பிரச்சனை, உடல் பிரச்சனை, குடும்பத்துல பிரச்சனை, சகோதர சகோதரிகள் உறவுகளில் பிரச்சனை. இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் மூல காரணம் பெரிய இந்த பணம் என்ற இந்த மூன்று எழுத்துக்காரகன் தான். இப்படி நிறைய இன்னல்களுக்கு ஆட்பட்டு கொண்டிருந்த என்னுடைய விருச்சிக ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு மன பயம், மரண பயம், எதை கண்டாலும் பயம். ஒரு படத்துல கமல் சொல்லுவார், அது பயம் பயம் எனக்கு எல்லாம் பயம் அப்படின்னு பயத்தை நோக்கி ஓடிக்கொண்டிருந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கெல்லாம் அந்த பய உணர்வு முற்றிலுமாக போயிடும். எது இருந்தாலும் அதை நேர்கொண்டு நம்ம வந்து போராடி ஜெயிக்கலாம்ன்ற ஒரு தன்னம்பிக்கை, ஒரு தெளிவு இப்போ வந்துடும். மன அழுத்தம் நீங்கிடும், ஒரு நம்பிக்கை ஒளி பிறக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதை தருவதற்கு தான் குரு உங்களுக்கு சிறப்பாக ஏழாம் இடத்திற்கு அமர்ந்து அவருடைய பூரண ஒளிப்பார்வையை ராசிக்கு தந்து கொண்டிருக்கிறார். ததாஸ்து அப்படின்னு வந்து சொல்லி கொண்டிருக்குது. நம்ம என்ன நினைக்கிறோமோ மேல வட்டமிட்டு கொண்டிருக்கிற அந்த நல்லாற்றர்கள்லாம் சொல்லுமா, அப்படியே ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப விருச்சிக ராசி லக்னக்கார அன்பர்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நிச்சயம் நடக்கும். தேடி போவது கிடைக்கும், தேடாமலேயே உங்களை அனைத்து நல்வாய்ப்புகளும் நாடி வரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். நாளில் சனீஸ்வர பகவான் அர்த்தாஷ்டம சனியில் அல்லல் பட்டு கொண்டிருந்தோம், எல்லாம் இருந்தும் ஒரு நிம்மதி கிடையாது, சந்தோஷம் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கா எங்க வாழ்வில் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள். விருச்சகம் எப்பவுமே என்னம்மா கர்மாவை சுமந்து கொண்டே திரியிறமே அப்படின்னு வந்து நிறைய பேர் கேட்குது. ஏன்னா இது வந்து பாசம் அதிகம் பொருந்திய ராசி. இந்த பக்கம் பிறந்த வீட்டையும் விட்டு கொடுக்க முடியாது, புகுந்த வீட்டையும் விட்டு கொடுக்க முடியாது, ஆண் பெண் இருவருக்குமே. அதனால உறவுகள் கிட்ட அப்படியே அந்த அன்பு பிணைப்பிலேயே சிக்கி சின்னாபினமாகும். நிறைய ராசி பலனை வந்து பார்த்து இவங்களே லைஃப் ப்ரெடிக்ஷனை வந்து சொல்லிடக்கூடியவர்கள். டீப் யோசனை, அந்த யோசனையை விட்டுடுங்க. அது என்னதான் உங்க மண்டைக்குள்ள அந்த யோசனை போகும்னு எனக்கே தெரியல. எல்லாத்துலயுமே ஒரு ஆராய்ச்சி மனப்பான்மை, அடிவரை ஒரு சின்ன செயல்பாடா இருந்தா கூட அதை அடிவரை போய் அதை வந்து தெரிந்து கொள்ளணும். அந்த அளவுக்கு ஆர்வம் கொண்டவர்கள் நீங்கள். அந்த ஆராய்ச்சி மனப்பான்மையெல்லாம் தயவு செய்து விட்டுடுங்க. இந்த காலகட்டம் கெரியர் நல்லா சிறப்பாக இருக்கும். தொழிலில் வந்து நல்ல முன்னேற்றம், நல்ல சிறப்பு, இதெல்லாம் வந்து சொல்லவே வேணாம், அவ்வளோ ஒரு அட்டகாசமாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். பதினொன்று ஒன்று மூணு லாபம் உண்டு. நாலு நம் நம்ம தெளிவாயிடுவோம். நம்முடைய கொள்கைகள், லட்சியங்கள், முன்னேற்றங்கள், அந்த பாதைகள் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். படித்த படிப்புக்கேற்ற வேலை இல்லை அப்படின்லாம் இளைஞர்கள்லாம் சொல்லிட்டு இருந்தீங்கன்னா இப்போ நிச்சயம் வேலை வாய்ப்பு உண்டு. சோம்பலை மட்டும் நீக்கணும். சுறுசுறுப்பு உங்ககிட்ட இருந்துருச்சுன்னா உங்களுக்கு நீங்க தான் ராஜா. அந்த சோம்பலை வந்து சட்டையை கழட்டுற மாதிரி கழட்டிடணும். பாம்பு எப்படி சட்டையை கழட்டும் அந்த மாதிரி கழட்டிடணும். எவ்வளோக்கு எவ்வளோ உழைப்பை போடுறீங்களோ அந்த உழைப்புக்கான ஒரு மடங்கு இரு மடங்கு இல்லை மூன்று மடங்கு பலன்களை நீங்க பெறுவீங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் தொழிலில் நல்ல லாபம், அபிவிருத்தி, கையில வந்து ஒரு பணம் கூடுறது, அனைத்து வகையிலுமே ஒரு மன நிறைவு. எந்த ஒரு செயல்லையுமே மாணவர்களுக்கு நல்ல படிப்பு, வெளிநாட்டு கல்வி, அதற்கான ஒரு லோன் கிடைப்பது, பாஸ்போர்ட் விசாவில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் நீங்கி வெளிநாட்டு வேலை, அதற்கான ஒரு பிஆர் கிடைப்பது, இதெல்லாமே ரொம்ப சிறப்பு. பெண்களுக்கு ஆடை ஆபரணம், அத்தியாவசிய பொருள் சேர்க்கை, உங்க மனசுல நினைச்ச காரியங்கள் எல்லாமே ஃபுல்ஃபில் ஆகுது. துவண்டு போயிருந்தவர்கள்லாம் இப்போ பொலிவு பெறுவீங்க அப்படின்னு சொல்லலாம். கணவன் மனைவி ரொம்ப விவாகரத்து வரைக்கும் போயிருந்தவங்கெல்லாம் இப்போ பிரச்சனை தீர்ந்து ஒருத்தர் ஒருத்தர் புரிந்து கொண்டு இணையக்கூடிய காலம். திருமண பாக்கியம் உண்டு. நாள்பட்ட தடைப்பட்ட திருமணங்கள் நடைபெறுவது, காதல் இனித்து கற்கண்டாய் தித்தித்து பெற்றோருடைய ஒரு ஆசீர்வாதம் கிடைக்கும். அதான் இறைவனின் பெருங்கருணை அப்படின்னு சொல்லலாம். இன மத மொழி தாண்டி காதல் உருவாகும். அந்த ரிலேஷன்ஷிப் வந்து இப்போ ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். குழந்தை பாக்கியம், குழந்தைகள் நலன் சார்ந்த விஷயங்கள், இந்த குழந்தைய பற்றி ரொம்ப கவலைப்பட்டு கொண்டிருப்பாங்க. அதே போல் ஒரு குழப்பம், ஒரு என்ன நடக்குமோ வாழ்க்கையில், எல்லாம் போனாலும் இந்த வாழ்க்கை இருக்குமா, குழந்தைங்களோட இருப்போமா, நம்முடைய எதிர்காலம் என்னவாகும் அப்படின்னு இருந்தவங்க. அதே போல் குடும்ப உறவுகளில் மூத்த அண்ணனோட ஒரு பிரச்சனை, சகோதர சகோதரிகளோட பிரச்சனை, அப்பாவால் பிரச்சனை, இந்த பண பிரச்சனையாக தான் இப்போ சிக்கிக்கிட்டு இருந்தோம். இனிமேல் அதெல்லாம் மறந்து நடந்தது நடந்து போச்சு, இனிமேல் உறவுகள் முக்கியம்னு அந்த தரப்பும் சரி நீங்களும் சரி அந்த கோபத்தை மறந்து இணக்கமாக ஒன்றிணைக்கூடிய காலம் அப்படின்னு வந்து சொல்லலாம். விருச்சகத்தை பொறுத்த வரைக்கும் அனைத்தும் சிறப்பு. உங்க எண்ணங்கள், நீங்க நினைக்கிறது நினைக்காதது எல்லாம் நல்ல விஷயமாகவே நடக்கும்னா அதுக்கப்புறம் என்ன வேணும்? இறைவனுடைய முழு கருணையும் உங்க மேலதான் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. இறைவனுடைய கருணை நிறைந்த பார்வை, வள்ளல், உங்களுடைய ராசி அதிபதியே என்னுடைய வள்ளல் தான். வள்ளல் முருகப்பெருமான் பன்னீர் கையால் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாருன்னா அதற்கப்புறம் என்ன இருக்குது? இந்த ஒரு பாடலை மட்டும் எப்பவுமே வந்து நீங்க எப்பவும் உச்சரிச்சு கொண்டே இருங்க, உங்களுக்கு அதிகப்படியான பணவரவு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். வேற ஒன்றும் இல்லை, கந்தர் அலங்காரத்தில் வரக்கூடிய முப்பத்தெட்டாவது பாடல் நம்மளுடைய அருணகிரிநாதர் பாடினது தான். நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோல் என் செய்யும் கொடுங்கூற்றென் செய்யும் குமரேசரிரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடனே.
முருகனும் அவன் கூட இருக்கிற அனைத்துமே எனக்கு பாதுகாப்பு கவசமே அப்படின்னு வந்து நீங்க தன்னம்பிக்கையுடன் நீங்க வந்து செயல்படும் பொழுது உங்களுக்கு அபரிமிதமான பலன்களும் ஆற்றலும் வந்து நீங்க பெறுவீங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். விருச்சகம் வீறு கொண்டு எழுன்னா அது மிகையே கிடையாது. அவ்வளவு சிறப்பான பலன்கள். என்ன கொஞ்சம் நம்பிக்கை உங்களுக்கு வேணும், அந்த நம்பிக்கையை மட்டும் வளர்த்து கொள்ளணும். சுறுசுறுப்பு, அந்த நம்பிக்கையை வளர்க்கறதுக்கு தான் இறைவனுடைய திருநாமலை சொல்லியிருக்கேன். தொழில், திருமணம், வேலை வாய்ப்பு, பொருளாதார வருவாய், வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, உறவுகளில் இருந்த சிக்கல், தாய் தந்தையுடன் இருந்த ஒரு நல்ல இணக்கம், பூர்வீக சொத்தில் இருந்த பிரச்சனை நீங்குவது, அனைத்து வகையிலையுமே பணம் கொடுக்கல் வாங்கல், ஒரு கடன் அடைவது, ஒரு நோய் இருந்தால் அந்த நோய்க்கு ஒரு மருத்துவம் கிடைத்து அதில் வந்து ஒரு குணம் பெறுவது, இதெல்லாமே ரொம்ப சிறப்பு. இந்த இடத்துல ஒரு ரெண்டு இடத்துல விருச்சிகம் வந்து கவனமாக இருக்கணும். உணவு பழக்க வழக்கங்கள், அதே போல உடல் ஆரோக்கியத்துல கூடுதல் கவனம் இருக்கணும். குழந்தை பிறப்பில் இது வரைக்கும் தடைகள்லாம் இருந்தால் அந்த தடைகள் நீங்கி மருத்துவம் கிடைப்பது. அதே போல ஒரு பிரச்சனை, ஒரு இக்கட்டான சூழல், ஒரு போராட்டமான நிலைன்னும் பொழுது யாராவது ஒரு இறைவனே யார் மூலியமாவது உங்களுக்கு கை கொடுத்து துணையாக தோள் கொடுப்பான்னா அது மிகை கிடையாது. விருச்சிக ராசி லக்னக்கார அன்பர்கள் இந்த பலன்கள் எல்லாம் ரெட்டிப்பாக்கி கொள்வதற்கு என்ன மாதிரியான இறை வழிபாடு பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சுவாமி மலை முருகனை வந்து வழிபடுவது இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லலாம். சுவாமி மலை முருகன் வந்து எல்லாருக்குமே குரு, அப்பாவுக்கே குருவாக இருக்கக்கூடியவர். அவரை வழிபடும் பொழுது, ஏன்னா சுக்கிரன் வீட்டில் இப்போ வந்து குரு வந்திருக்கிறார். சுவாமி அப்படின்னு சொன்னா ஐயனை குறிப்பிட்டது தான். அந்த சுவாமி மலை முருகனை கும்பிடும் பொழுது உங்களுக்கு தடைப்பட்ட அனைத்து சுபகாரியங்களும் கிடைக்கும். உங்களுடைய வாழ்வும் வந்து மலர்ச்சி ஆகும் அப்படின்னு சொல்லலாம். வியாழக்கிழமை தோறும் சுண்டல் கொண்டக்கடலை நீங்க மஞ்சள் நிற கொண்டக்கடலையும் கருப்பு நிற கொண்டக்கடலையுமே ரெண்டுத்தையுமே வந்து ஒன்றாக கலந்து சுண்டலாக செய்து நிவேதனம் இறைவனுக்கும் படைத்து நீங்க பிரசாதமாக விநியோகிக்கும் பொழுது உங்களுடைய அனைத்து கர்மாக்களும் நீங்கி அபரிமிதமான பலன்கள் ஏற்படும் அப்படின்னு வந்து சொல்லலாம். விருச்சக ராசி லக்னக்கார அன்பர்கள் வாழ்நாள் முழுவதும் சிறப்பான பலன்களை அடைவதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஜாதகம் பார்க்க விரும்பும் அன்பர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க. தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும். அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம். ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும். வாஸ்து பார்த்து தரப்படும். வாஸ்துப்படி வீடு கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும். எண்ணியல் படி பெயர் வைத்து தரப்படும். தொழிற்சாலை நிறுவனங்களுக்கும் பெயர் வைத்து வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம். சுபமுகூர்த்த நாட்கள் குறித்து தரப்படும். அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான சேவைகளை பற்றி வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சொர்ணலட்சுமி. மிக்க நன்றிகள். வாழ்க வளமுடன். இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.